ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்னைக்கு தீபாவளி பர்ச்சேஸ் விஆர் கலெக்ஷனுக்கு போகலாம். விஆர் கலெக்ஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் ஆர் எஸ் புரம் அன்னபூர்ணா ஆப்போசிட்லேயே இருக்குங்க. விஆர் கலெக்ஷன் சூப்பராக இருக்கும். துணி குவாலிட்டி எல்லாமே சூப்பராக இருக்குது. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே இருக்குதுங்க. ஒரே ரேட்டு தான், மாற்றமே இல்லை. வெறும் முந்நூறுரூபா தான். ஃபேண்ட்டு ஷால் இருக்கிறது இருக்குது, தனி டாப்பு இருக்குது. ஆமாங்க, ஃப்ரீ சைஸ் எல்லாமே இருக்குது. போனீங்கன்னா இந்த செப்டம்பர் முப்பது வரைக்கும் தான் இந்த ஆஃபர். மறக்காமல் விஆர் கலெக்ஷனுக்கு போயிடுங்க. ஆமாம், தீபாவளி பர்ச்சேசிங் முடிக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டாக தூக்கிட்டு வரலாம். நான் ஒன்றுன்னு ரெண்டுன்னு போயிட்டு பதினோரு கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இன்னும் மனசு கேட்கல, ஆனால் காசும் இல்லை. அதனால் இருக்கிறத எடுத்துகிட்டு வந்தாச்சு எனக்கு என் பொண்ணுக்கும். மறுபடியும் ஒரு டைம் போகணுன்னு ஆசை, பார்க்கலாம். போக முடிஞ்சால் இன்னொரு டைம் போடுறேன். இது வந்து செப்டம்பர் முப்பது வரைக்கும் தான். அதனால் இப்போ போய்க்குங்க. அதுக்கப்புறம் வேறு ஆஃபர் வேறு கலெக்ஷன் எல்லாம் இருக்கும். இருந்தாலும் இந்த கலெக்ஷன் உங்களுக்கு கிடைக்காது இல்லையா? சுடிதாரில் எல்லா கலெக்ஷனும் இருக்குது. சூப்பர் சூப்பர் கலர் கொண்டு வந்து கொண்டு வந்து போட்டுகிட்டே மாற்றிட்டே இருப்பாங்க ஆங்கரில். நீங்கள் போனீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் இருந்து பாருங்கள், கொண்டு வந்து கொண்டு வந்து மாற்றிட்டே இருக்காங்க. அவ்வளோ கலெக்ஷன் வச்சுருக்காங்க. டேமேஜ் என்னாச்சும் இருந்தால் மூணு நாளில் ரிட்டர்ன் பண்ணிக்குவாங்க, அதையும் செஞ்சு தராங்க. மறக்காமல் போங்க. நானும் ஒரு டைம் போகணுன்னு ஆசைப்பட்றேன். பார்க்குறேன் போக முடியுதான்னு இந்த கலெக்ஷன் முடியிறக்குள்ளே. ஆமாங்க, நம்மளுக்கு சுடிதார்னாலே ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் நிறையா நிறைய கலெக்ஷன் கண்டால் எப்படா மறுபடியும் போவோன்னு தோணும். பார்ப்போம் பார்ப்போம். நீங்கள் போயிட்டு வாங்க. மறக்காமல் இந்த முப்பதாம் தேதிக்குள்ளே போய் அள்ளிட்டு வாங்க. அப்புறம் இன்னொரு ஆஃபர் போட்டால் மறுபடியும் சொல்கிறேன், அப்போவும் போய் அள்ளி கிள்ளிட்டு வந்துடுவோம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நிறைய கலெக்ஷன் இருக்குது. போனீங்கன்னா கண்டிப்பாக நிறைய கலெக்ஷன் அள்ளிட்டு வரலாம். அதுக்கு நான் கேரண்டிங்க. ஆமாம், ஏன்னா நான் அவ்வளோ அள்ளிட்டு வந்தேன். எப்போவுமே இந்த மாதிரி நிறைய எடுத்ததில்லை. நான் ஒட்டுக்கா பதினோரு சுடிதார் என் வாழ்க்கையில் எடுத்ததில்லை. இங்கே எடுத்துட்டேன். நீங்கள் செப்டம்பர் முப்பதுக்குள்ளே போயிட்டு வாங்க.